அப்படி
ஹே ஓ மவுண்டம், ஏன் நான் நினைக்கிறேன்
நான் இந்த காடு மேடெல்லாம் கடந்து இந்த இதெல்லாம் கடந்து இந்த கோயிலுக்கு வந்தானப்பா கடவுளே.
ஏன் காலையில் அதை கிடக்கிறது?
இந்த மலர் காடெல்லாம் கடந்து அதுக்குலாம் அதெல்லாம் வந்து
ஓ இப்போ எந்த கோயிலுக்கு நீ போக போகிற?
இந்த நாகதம்பிரான் கோயில், அந்த நாகதம்பிரான் பார்த்து கும்பிட உடம்பு எனக்கு இரவு கனவு வந்த பாம்பு கொத்துற மாதிரி அதோட வெளிக்கிட்டு ஓடி வந்துட்டேன்.
ஓ சிவனே, அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருப்பேன்.
அது நடக்கக்கூடாதுன்னு நான் பாருன்
சரி சரி, இப்போ நீ ஓ கனவு கண்ணேரம் நடந்து பாரியா?
கண்ணை வந்தான் கடவுள் அங்கே பாம்பு இப்படி பெரிய பாம்பு இப்படி இப்படி ஓடுது அங்கே. நான் சும்மா பாஞ்சு அடிச்சுன்னு ஓடி வந்துட்டேன்.
நீ வரைக்கும் பாம்பை கண்ட நீ.
ஓ அது
அது ஏதோ ஒரு விதியடாப்பா, உன்னை காணும் உன்னை கூட்டி எனக்கு விதி எனக்கு
பாலும் தேனும் பிரியாது என்ன, பாலும் தேனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி, ஆ தண்ணியும் பாலும் கலந்த மாதிரி.
முழங்க இல்லை. ஆ இது இப்போ இப்போ இதில் யார் பாலாது?
வெள்ளையா இருக்கிறபடியே நான் தான் என் பெருமாள் பாலா இது அம்மே
முள அடிச்சு மேலே பாதை காட்டுறது பிரச்சனை அது இல்லை, அது அது உனக்கு பால்.
அடிக்கிறானே. அதுக்கு பாம்பு கொ பாம்பு கொத்திருக்கலாம். அதுக்கு இன்னொட்டு அடி வேண்ட நேரம்
ரொம்ப கோயிலுக்கு முன்னுக்கு வந்துட்டோம்டாப்பா.
பாப்பா
சரியா?
பாப்பா சத்து வந்துட்டுமா.
இந்தாவா எங்கே வருது? இந்தாவா கோயில்.
கடவுளே ஈஸ்வரா ஆ தம்புரானே.
ஆ நாகதம்பிரான் கோயிலில் ஈஸ்வரனை கூப்பிட்றேன். ஆ இந்த பழைய மரங்களை பாரு, மரங்களை, உலக காலத்து மரங்கள். இதை பற்றி நிறைய வரலாறுகள் இருக்குது தம்பி. சரியா?
இது பெரிய கரம் அண்ணன் அது അതിൻ്റെ அகலத்தை பார்க்க அது பெரிய நூற்றாண்டு போயிருக்குமே.
சரிடா, உன சத்தப்படாத, உனக்கு எல்லாம் விளக்கத்தர போகிறேன். இது சம்பந்த கோயில்கிட்ட வரலாறுகள்.
இலங்கையின் வடபாகத்தில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் குடாநாட்டில் வடபால் உள்ள பருத்தித்துறை பட்டினத்தின் கீழ்த்திசையில் பதினைந்தாவது கிலோமீட்டர் முதல் இருபத்தி இரண்டாவது கிலோமீட்டர் வரையுள்ள ஏழு கிலோமீட்டர் நீளத்தினையும் ஏறக்குறைய ஐந்து கிலோமீட்டர் அகலத்தையும் கொண்ட மிகவும் தொன்மையானதும் பழமையானதும் பாரம்பரியத்தினையும் கொண்ட புண்ணிய பூமியாக நாகர்கோவில் விளங்குகிறது.
இக்கிராமத்திலே இரண்டு பகுதியினர் வாழ்கின்றார்கள். ஒரு பகுதியினர் விவசாயம் செய்பவர்களாகவும் மறுபகுதியினர் கடற் தொழில் செய்பவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இவ்விரு இரு சமூகமும் ஓருடலும் இருயிரும் போல் வாழ்ந்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
இது ஒரு பாரம்பரியமான கிராமமாகும். பழம்பெரும் சிறப்புகளை கொண்டு ஒரு கிராமமாக காணப்படுகின்றது. இந்த கிராமத்திலே பதினெட்டாவது கிலோமீட்டர் இந்த நாகர்கோயில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலயம் அமையப்பெற்றுள்ளது.
எங்க
இந்த ஆலயம் ஆதி காலத்திலே எப்ப எப்பொழுது தோன்றியது என்று யாராலும் கூற முடியாத நிலை காணப்படுகின்றது.
காங்குடு எங்க ஆமா என்ன வாங்க அவன் காங்குடு.
ஆதி காலத்திலே இங்கே இயக்கர் நாகர் என்ற இரு இனத்தவர்கள் இலங்கையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இதிலே இயக்கர் வந்து பைசாசு வழிபாட்டை உடையவர்கள் என்று சொல்லியும், நாகர் நாக வழிபாட்டை உடையவர்களாகவும் இருந்துள்ள இருந்துள்ளதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக வரலாற்று ரீதியாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதிலே நாகர் என்ற இனத்தவர்கள் இந்த பகுதியிலே ஒரு ஒரு சிற்றூர், இந்த பகுதியில் ஒரு சிறிய ராசதானி இருந்ததாகவும் அறியப்படுகின்றது. அந்த காலத்திலே இங்கே இருந்த ராஜதானியிலே குடாரப்பு என்ற இடத்தைச் சேர்ந்த பொற்கொல்லர், அதாவது வந்து மோகாம்பரி என்ற பெயருடைய பொற்கொல்லர் என்றவர் இவருடைய சபையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த நாகதம்பிரான் என்ற வரலாறு, நாகதம்பிரான் ஆலயம் என்ற வர பெயர் எப்படி அமைந்தது என்று சொல்ல முடியாது இருக்கிறது. இருந்தாலும் ஒரு பாரம்பரிய கதை ஒன்று காணப்படுகின்றது. இங்கே வாழ்ந்த நாக இனத்தவர்கள் தங்களுடைய தலைவரை தம்பிரான் என்று அழைப்ப அழைப்பதாகவும், அவர்கள் நாக வழிபாட்டை உடையவர்கள் என்றபடியால் ரெண்டையும் சேர்த்து நாகதம்பிரான் என்ற பெயர் இதுக்கு உண்டானதாகவும் ஒரு வரலாறு பாரம்பரிய கதை ஒன்று காணப்படுகின்றது. இந்த வகையிலே இந்த சிற்றரசன் தன்னுடைய மக்கள் வழிபடுவதற்காக ஆதி காலத்திலே இங்கே மர அடி வழிபாடு தான் இருந்து வந்திருக்கிறது. அப்பொழுது அந்த மன்னன் தன்னுடைய பிற சபையில் உள்ள ஒருவரை இந்த பூங்காபரின் என்று சொல்லப்படுகின்ற பொற்கொல்லரை அழைத்து கேட்டிருக்கிறார், தன்னுடைய மக்கள் வழிபடுகிற வழிபடுவதற்கு உரு ஒன்றை அமைத்து தரும்படி. ஆனால் அவர் தினமும் வந்து இந்த மர அடியிலே வந்து வழிபாட்டை செய்து கொண்டிருந்தவர். ஆனால் என்ன தெய்வத்தை வழிபடுறோம் என்று தெரியாது, இறைவா என்று சொல்லி கொண்டு வந்தார். அப்போ இந்த அரசன் வந்து தன்னுடைய மக்களுக்கு ஒரு திருவுரு அமைச்சு தரும்படி கேட்டபோது அவருக்கு என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை. அரசன் கட்டளையை மறக்க முடியவில்லை. பின்னர் இரவு போய் நித்திரையில் இருக்கக்குள்ளே அவருக்கு கனவிலே தோன்றி சொல்லி காட்சி அளித்திருக்கிறார், நம்பெருமான், நீ வழிபடுகின்ற தெய்வத்தை நீ வழிபடுகின்ற இடத்துக்கு அருகாமையில் உள்ள மரத்திலே காண்பாய் என்று கூறியிருக்கிறார் கனவிலே தோன்றி. அப்போ அவர் தந்த வழிபாடு செய்யப்படுகின்ற மரத்தடியிலே அதிகாலையிலே போய் பார்த்தபோது அத்தி மரத்திலே ஒரு ஐந்து தலை நாகம் ஒன்று காட்சி கொடுத்திருக்கின்றது. அதனை அதனை வச்சு தாமிரத்திலாக தாமிரத்தினாலே அந்த ஐந்து தலை நாகத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார். அதுதான் அந்த நாகர் காலத்திலே இருந்த லிங்கமாக கருதப்படுகின்றது.
அந்த வழிபாடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையும் இங்கே இருந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இங்கே ஒரு மகா கும்பாவசம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அப்பொழுதுதான் இந்த சிவலிங்கத்துடன் கூடிய நாகப்பாம்பு இங்கே மூல தெய்வமாக காணப்படுகின்றது. இங்கே நீங்கள் மூல ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட மூலலிங்கமானது மூன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆதியிலே காணப்பட்ட அஞ்சு தலை நாகம், தாமிரத்தாலான அஞ்சு தலை நாகம். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே வைக்கப்பட்ட சிவலிங்கத்துடன் கூடிய நாகம். அதன் பின்பு ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஒரு கும்பாவசம் நடைபெற்றிருக்கின்றது. அதன் போது இந்த காலயத்தின் வளர்ச்சிக்கேற்ப ஒரு பெரிய லிங்கம் அமைக்கப்பட்டது.
குனிஞ்சு வாடா, மலை மண்டை அடிவிட போடா விசரா.
அண்ணே இதெல்லாம் அப்படியே இந்த மண்டையில் இடிச்சிட்டானே, அவ்வளோ உயரம் தானே.
ஆ ஆ
ஓ நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஆ அண்ணே
என்ன
ஏன் என்ன இவ்வளோ இதெல்லாம் வச்சுக்கிறாங்கண்ணே, இவ்வளோ சூளங்கள் என்னத்துக்கு?
எது? ஆ
வளமை ஒரு சூளங்கான எது எத்தணும்? ஆமாம், நூற்றுக்கணக்காக இருக்கும்.
நான் சொன்ன நான் உனக்கு வளமையாக கோயிலில் வந்து சந்தேகங்கள் கேட்கக்குள்ள சரியான சந்தேகமாக கேட்கணும்னு சொல்லி இதராப்பா இதில் விளக்கங்கள் நிறைய விளக்கங்கள் இருக்குது, விஷயத்தை நிறைய சொல்லலாம்.
ஓ ஓ சொல்லுங்க எனக்கு.
விளங்குதோ? எங்களுக்கு எங்களுக்கு தெரியும்டாப்பா. என்னென்னா முந்தின காலத்துலடா எங்களோட ம வழிபாட்டு முறையில் வந்து மரங்களுக்கு மரங்களையும் மலைகளையும் சூரியனையும் கடலையும் எல்லாத்தையும் தான் நாங்கள் இயற்கையை வழிபட்டு நாங்கள்.
ஓ ஓ
சரியோ? அப்போ நாங்கள் சூரியனுக்கெல்லாம் கொண்டாடுறோம், பொண்ணு கும்பிட்றோம்.
ஓ இப்போ உங்கள் ஒரு சக்தியும் இல்லை, விடியாது நித்திர ரொம்ப இல்லாது.
சூரியன் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சக்தியுமே இல்லை. நான் நித்திரை நான் விளக்கம் கொடுத்து நிற்கிறேன், அது இல்லை விஷயம்.
அம்மே ஆ ஆ
அப்போ இவங்கள் வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து எங்களை எல்லாம் எங்களோட கோயிலெலாம் இடித்து தேவாலயங்களை கட்ட வழி கிடைக்கக்குள்ள எங்களோட மக்கள் வந்து இந்த சூலத்தை சிலுவையாக பாவிச்சவங்க.
ஓ
பண்டை கால மக்கள் இயற்கையோடு வழிபாடு கொண்டவராக சூலங்களையும் இயற்கைகளையும் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். மருதடி வைரவர் என்று நாகதம்பிரான் ஆலயத்தில் மருத மரச் சோலையின் கீழ் அமைந்திருக்கும் வைரவப் பெருமான் நாகதம்பிரானைப் போலே மக்களை காத்து வருகிற தெய்வமாக விளங்குகிறார். மக்கள் காவலனாக நாலா பக்கமும் மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வருகிற தெய்வமாக மருதடி ஞான வைரவப் பெருமான் இருக்கிறார்.
அண்ணே என்ன தொங்குது உங்க?
என்னடா
என்ன இவ்வளோ மூக்கெல்லாம் தொங்குது?
ஓமடாப்பா இதுடா விஷயம் என்ன பாப்போம்.
ஆ
இது தொட்டிலடாப்பா, தொட்டிலண்டா நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து நான் அடே பொருளா முதல்ல விஷயத்தை கதைச்ச அப்புறம் நீ மிச்சத்தை கேள், நான் அப்புறம் சொல்கிறேன் விளக்கத்தை.
ஆ ஏ சின்ன தொட்டில் கிடக்கு. ஆ ம்
இப்போடா நாகதம்பிரான் வந்து சிவன் ஒரு வடிவம், ஒரு அவதாரம், சரிதானே?
ஓ நான் தம்பிரா சிவன் அவதாரம் அவர்.
ஓ நாகதம்பிரான். ஓ அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்டா, இப்போ கன பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்திருக்கும், ஆனால் கனகாலமாக குழந்தை இல்லாமல் இருக்கும்.
ஆ ஓ
அப்போ அந்த குழந்தை வரம் கிடைக்கணுன்றதுக்காண்டி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரம் இருக்குது தானே, அரச மரம்.
ஓ
இந்த அரச மரத்தில் வந்து இந்த ஊஞ்சல் கட்டியிருக்கு, இந்த தொட்டில் கட்டியிருக்கேன்னா இந்த தொட்டில் ஆடுற மாதிரி தங்கண்ட வீட்லேயும் தொட்டிலில் வந்து குழந்தை ஆடணுன்ற நேர்த்தியை நம் நம்பிக்கையை நேர்த்திக்கடனை வச்சு ஓ ரெண்டு ஒன்று வந்து வச்சு ஒவ்வொருத்தரும் தங்க நேர்த்திக்கடனை கட்டியிருக்கிறாங்க.
அரச மரம் குழந்தை குழந்தை கிடைக்கணும்.
அப்போ இங்கே வந்து நேர்த்திக்கடனை கட்டினால் வந்து குறிப்பிட்ட காலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் குழந்தை வரம் கிடைச்சிருக்கும்.
ஆ
அதுக்கான அந்த நம்பிக்கையை காலங்காலமாக மரபு ரீதியாக வந்து நாங்கள் செய்துட்டு வரோம். மக்கள் வந்து இப்போவுமே இருக்குது.
இப்போ இப்போ செய்து கொண்டு வராங்களா? நீ இந்த புது தொட்டிலாம் கிடக்கு.
ஏன்னா இப்போ இதில் கட்டின இருக்குது, அப்போ இப்போ எல்லாம் நாங்கள் கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த நேர்த்திக்கடன் வந்து நிறைவேறதுக்கு திருப்பி வந்து அவ இந்த கோயிலில் தேடி வந்து தங்கள் நேர்த்திக்கு நிறைவேறின பிறகு பூஜை அபிஷேகம் எல்லாம் செய்துட்டு போவாங்க. இது வரலாறு.
தம்மிடம் வரும் அடியவர்களின் குறைகளை நீக்க எண்ணிய ஆதிநாதன் நாகேஸ்வர பெருமான் காட்சி கொடுத்த இடம் ஆலயத்தின் முன்றலில் உள்ள அரசமர நிழலின் கீழே வீற்றிருந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். நாகதோஷத்தினை நீக்குவதற்காகவும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் தீராத நீண்ட நோய்வாய்ப்பட்டவர்களும் பெருமானை வந்து வழிபட்டு நாககேணியிலே நீரினை மென்று குடித்து அர்ச்சகர் மூலம் இறைவனுக்கு தங்களினுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி நாகதம்பிரானுடைய அருளை பெறுகின்ற இடமாகவும் இவ்விடத்தே பெருமான் புற்றுக்கோயில் கொண்டருளியிருக்கிறார்.
என்ன
எல்லா கோயில்லையும் ஒரு ஒரு வரலாறுகள் இருக்குது.
ம் ம்
நீங்கள் சொல்கிற நீங்கள் இதுக்கும் ஏதாவது இருக்கும்னா நான் நினைக்கிறேன். ஏன்டா இப்படி இப்படிலாம் இருக்குது.
டேய், உனக்கு அந்த பேரை பார்க்கவே விளங்கலையே, நாகர்கோவில் ரெண்டு வரைக்கும் விளங்கலையே.
ஓ நான் தம்பிரான். ஓ
உனக்கு விளங்கணும் சம்பவம் என்னண்டா, எங்கண்டா ஆதிக்குடிகள்னு சொல்லி இலங்கையில் வாழ்ந்தார்கள் இயக்கர்களும் நாகர்களும்.
ஓ இயக்கர்னா ஆதிக்குடி.
சரி, இயக்கர்னா ஆதிக்குடிகள். அப்போ அந்த நாகர்கள் தான் நாக வழிபாட்டை செய்துன்னு வந்ததால் வந்து இங்கே வந்து வாழ்ந்திருக்கிறோம்.
ஓ
அதுக்கான அடையாளங்கள், மரபு ரீதியான சின்னங்கள் எல்லாம் இங்கே இருக்குது, புராதன சின்னங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ ஓ
இப்போ இங்கே மட்டுமில்லை, எங்களுக்கும் இந்தியாவுக்குமான தொடர்புகள் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நிறையவே இருக்குது.
ஓ ஏகப்பட்ட இருக்கு.
இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் இருக்குது, நாகத்தின பேர் சொல்லி. இங்கே நாகர் கோயில் இருக்குது.
ஆ ஆ
இதே மாதிரி வேறு வேறு நாகர் நாகம் நாகம்மாள் கோவில், நாகதம்பிரான் கோயில் நிறைய கோயில்கள் இருக்குது.
ஓ புளியம்பக்கம் புகழ் போ போயிட்டேன்.
புளியம்போக்கனை எல்லாம் இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. அப்போ நாங்கள் இந்த கோயிலில் வந்து முந்தி வந்து நாகர்கள் வாழ்ந்திருக்கிறோம். அவைன்ற வம்சாவளியை வந்து வழிபட்டு வந்த வழிபாட்டிடங்கள், அந்த ம அந்த சின்னங்கள், அந்த மரபு சார்ந்த விஷயங்கள்லாம் முன்னே இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து நாகர் கோவில்.
அதான்.
ஆகவே நாகர்கோவில் நாகதம்பிரான்னு சொல்லி பேர் வந்திருக்கு. அந்த காலத்துலேருந்து வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு அப்புறம் நிறைய வரலாற்று கதை நான் உனக்கு சுரு சுருக்கமாக தான் சொல்கிறேன்.
ஓ
இதை படி விளக்கமாக சொல்கிறதுக்கு இல்லை, ஊராக்கள் பார்க்கணும், எல்லாரும் செய்யணும்.
என்ன? ஓ ஓ தேவை.
அப்போ நாங்கள் முதல்ல அதை பார்ப்போம், விளக்கத்தை கேட்போம், அப்புறம் உள்ளுக்கு போகிறத போய் பார்ப்போம்.
ம் ஓ ஓ
நாகர்கோவில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலயம் இலங்கையின் வடபாகமாயுள்ள யாழ்ப்பாண குடாநாட்டின் வடமுனையில் பருத்தித்துறை பட்டினத்தின் கீழ்த்திசையில் பதினெட்டாவது கிலோமீட்டர் தொலைவில் நாகர்கோவில் எனும் பழம்பெரும் கிராமத்தின் மத்தியில் மருத நிலமும் நெய்தல் நிலமும் முல்லை நிலமும் பொருந்திய வரலாற்று சிறப்புமிக்க இப்புண்ணிய பூமியில் நாகர்கோவில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலயமும் அத்தோடு அவ்வூரில் அமைந்துள்ள ஏனைய ஆலயங்களும் அமைந்திருக்கிறது. ஆதியிலே மரவடி வழிபாட்டோடு இருந்த ஆலயம் இலங்கை தீவினுடைய இயக்கர் நாகர் என்ற இரண்டு இனத்தினுடைய வழிபாட்டில் நாகர்கள் வழிபாட்டு இடமாகவும் இலக்கிய காலங்களிலும் வரலாற்று காலங்களிலும் நாகர்கோவில் தனக்கென்று ஒரு சான்றினை கொண்ட ஒரு பூமியாக இடம் பிடித்திருக்கிறது.
என்னண்டா அண்ணே, வாங்க நடந்த காய்ப்போம். என்னண்டா அண்ணா இது நட
கோயிலில் வந்து கும்பிட்டு கொண்டு வாங்க.
கடவுளே, நல்ல புத்தி எனக்கும்.
உனக்கு மட்டும் கொடுத்தா கடை மற்றா கிடக்கலாம இருக்கு.
ம் ஓ அண்ணே, என்னண்டா அண்ணே, இந்த கோயிலில் பாருங்க இல்லை சுற்றி வர இந்த மருத மரம் நிற்கிது.
விஷயத்தை சொல்லோ. ஓ
ஏன்டா இந்த அப்படி சுற்றி வர வச்சுக்கிறீங்க அந்த மருத மரம் கோயில்?
டேய் ஓமகுண்டம், என்ன பிரச்சனை என்றால்ரா, நாங்கள் இயற்கையை வழிபட்டு நாங்கள் ஒரு வழிபாட்டு முறைகளை தாண்டி இந்த விஷயங்களுக்குள்ள விஞ்ஞானம் இருக்குது.
ஓ ஓ மருத மரத்துக்குள்ளேயோ
மருத மரத்துக்கு விஞ்ஞானம் இருக்கேடா, மருத மரத்தை வைக்கிறதுக்குள்ள அது முளைக்கிறதுக்குள்ள விஞ்ஞானம் இருக்குது.
விஞ்ஞானம்.
இப்போ பெரும்பாலான தெரியும், இப்போ கண்டல் தாவரங்கள்லாம் இந்த சேத்து சதுப்பு நிலங்கள்ல வளரும். அதே மாதிரி இந்த மருத மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வறண்ட நிலம் என்றாலும் அந்த இடத்தை வளர்ந்துடும்.
ஆ
அது வளர்றது மட்டும் இல்லை விஷயம், அந்த மருத மரம் என்றால் അതിൻ്റെ வேர் நிலத்துக்கு வந்து தண்ணியை சேமித்து வச்சிருக்கோம், நிலத்தடி நீரை சேமித்து வச்சிருக்கோம் சுத்தமாக.
ஆ
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா குளங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத மரங்கள் இருக்குது.
ஆ ஓ நான் குளிர்மையாக இருக்கு.
இப்போ இதே பார்த்தீங்கன்னா இவ்வளோ குளிர்மையாக இருக்குது.
ஆ
இப்போ அதுக்காகத்தான் நாங்கள் இந்த கோயில் ஆலயங்களோட வழிபாட்டு முறைகளை தாண்டி விஞ்ஞானத்தையும் நாங்கள் கோயில்களுக்குள்ளே வச்சிருக்கிறோம். அதெல்லாம் மருத மரங்களை வச்சுக்கிறோம்.
நல்ல கு
பார்த்து எவ்வளோ குள் குளிர் ஜில் ஜில்லுன்னு இருக்குது இந்த வெயிலுக்குள்ளே.
நடந்த கலப்புக்கு போய் ஒரு நல்ல ஒரு நித்திரை வந்து குள்ள தான் போகணும் அண்ணே.
ஆ விளங்கையில் அடுத்த கோயிலுக்கு போ ஆக்கணும்டாப்பா நாங்கள்.
ஆ
இவ்விடத்தின் ஆதியில் அத்தி, ஆல், சந்தனம், சம்பு, கொக்கட்டி, நாவல், நல்வேம்பு, மருது, ஒதி, புங்கு என பெரும் நிழல் தரும் விருட்சங்களும் அமைந்து தண்டாமரை வாவிகளும் நீராடு கேணிகளும் நிறைந்து விளங்கியதென்பதை இங்கு காணப்படும் பழைய நூற்பாக்கள் மூலம் அறிய முடிகிறது. ஏனைய விருட்சங்களும் அருகிய போதிலும் வானளாவிய மருத மரங்கள் என்றும் மங்காத மகிழ்வூட்டும் சோலையாக விளங்குவதோடு இத்தலத்தினுடைய தலவிருட்சமாகவும் இவ் மருத மரம் காணப்படுகிறது.
அண்ணே,
என்னடா?
இந்த இந்த மணல் மேடெல்லாம் தாண்டி வந்தது இதோ ஒரு பிரியோசம் தானே.
ம் ம்
எப்படி அருமையாக இருந்தது உணவெல்லாம், நல்லா இருக்கு. அதோட இங்கே நின்றா நிறைய எல்லாம் புதுமையெல்லாம் மனசு கொஞ்சம் நல்ல ஒரு திருப்தியாக இருக்கப்பா.
அடே சில அமைதியாக இருக்கும். அமைதி ஏன்னா கையில் இருக்கிறபடியே திருப்தியாக தான் இருக்கும்.
பெரிய ஒரு சந்தோஷம்.
சில கோயிலில் போனோம்னா என்னதானே சாப்பிடுவோம். இந்த கோயிலில் வந்து நாங்கள் பொங்கல் தான் வடை மோதகம் சாப்பிடுவோம்.
ஆ வடை. ம்
வந்தாலும் வடிவாக நிறைஞ்சிருக்கணும் வயிறு.
ம்
இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கோயில்களுக்கும் நாங்கள் யாத்திரை போவோம். ஒவ்வொரு இடங்களையும் இருக்கிற புதுமை இருக்கும், பழமை இருக்கும், அதுக்குள்ள அதிசயங்கள் இருக்கும். இதில் நாங்கள் சொல்லணும் மக்களுக்கு.
ம்
நாங்கள் கணிரமாக கையில் அந்த பொங்கலை வச்சுருந்தா சாமி கோவிப்பார்.
ஓ சாப்பிடு.
சாப்பிட்டு இன்னொரு கோயில் யாத்திரை போவோம்பா.
ஆ.